Please subscribe.
Welcome to Just Begins. இன்றைக்கி hot and spicy யான garlic thokku எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது வந்து எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். பூண்டோட ஸ்கின்னை வந்து பீல் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பேட்ச் பேட்சாக கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து எல்லாத்தையும் நல்லா வறுத்து எடுத்துக்கணும். உங்களுக்கு இந்த மாதிரி வறுத்தக்கப்புறமா நம்ம புளி வந்து கரைச்சி கொதிக்க வச்சிடலாம். புளி வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சோன்னே அதில் வந்து நம்ம உப்பு ஆட் பண்ணிவிட்டு உப்பு கரையிற வரைக்கும் நல்லா வந்து ஸ்டிர் பண்ணி விட்டுக்கலாம். ஸ்டிர் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து இதில் நம்ம வெந்தயத்தூளும் பெருங்காயம் தான் இதுக்கு வந்து ரொம்ப முக்கியம். ஸோ இதை ஆட் பண்ணும்போது உங்களுக்கு நல்லா அரோமா கிடைக்கும். பூண்டு வந்து நம்ம நல்லா வந்து பேட்ச் பேட்சாக ஃப்ரை பண்ணதை நல்லா வந்து ஸ்மாஷ் பண்ணி அதில் ஆட் பண்ணியாச்சு. தேவையான காரத்துக்கு ஏற்ப நம்ம வந்து மிளகாத்தூள் ஆட் பண்ணியிருக்கோம். இந்த ப்ராடக்ட் வந்து நான் எங்கள் ஸ்டோரில் வந்து அவைலபிளாக இருக்குது. வீக் ஆன் வீக் வந்து நாங்கள் ஒரு டென் கேஜிஸ் ப்ரிப்பேர் பண்ணுவோம், எந்த ப்ரிசர்வேட்டிவும் இல்லாமல். ஸோ ரெக்யூர்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் வந்து கேஜிஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணுவோம். உங்களுக்கு வந்து இதில் வந்து எந்த ப்ரிசர்வேட்டிவ்ஸும் இல்லை. நாங்கள் வந்து நல்லெண்ணெய் யூஸ் பண்ணி நல்லா குவாலிட்டியாக வந்து இந்த ப்ராடக்டை ரெடி பண்ணுறோம். ஸோ இதெல்லாம் வந்து நல்லா ஒரே மாதிரி ஸ்டெட் பண்ணி விட்டுட்டு கடைசியாக வந்து நம்ம ஆயில் நல்லெண்ணெய் வந்து கொதிக்க வச்சு அதில் கடுகு போட்டு கடுகு வந்து நல்லா பொரிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு வந்து எண்ணெய் வந்து ஹீட் ஆகணும். ஹீட் ஆகிட்டு நல்லா பொரிஞ்சக்கப்புறமா நம்ம அதை தொக்கில் ஆட் பண்ணும்போது உங்களுக்கு வந்து தொக்கோட டேஸ்ட்டே வந்து மாறிடும். நல்லா ரிச் லுக் கிடைக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், yummy யாக இருக்கும், hot அண்ட் spicy யாக இருக்கும். தோசை, சப்பாத்தி, ரைஸ், இட்லி எல்லாத்துக்குமே நம்ம சாப்பிட்டுக்கலாம். இது ஒரு தொக்கு இருந்தாலே போதும். இது வந்து hardly one to two months வரைக்கும் நம்ம வச்சு சாப்பிட்லாம், கெடாது. இது எங்கள் ஸ்டோரில் வந்து நாங்கள் சேல் பண்ணிகிட்ருக்கோம். டிஸ்கிரிப்ஷனில் எல்லா டீட்டெயில்ஸும் கொடுத்துருக்கேன். வேணும்னா நீங்கள் வந்து WhatsAppல் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணலாம்.
Thanks for watching. Bye bye.